சம்மருக்கு ஏற்ற ஸ்பெஷலான cotton saree, linen cotton saree. இந்த ஒரு சூப்பர் சாஃப்ட் காட்டன்ல இருக்கக்கூடிய இந்த saree மூணு saree வெறும் ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டுமேங்க. பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, கீழே டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எழுபது டிசைன்ஸ் நம்ம வச்சிருக்கோங்க. எந்த saree நீங்க பிக் பண்ணீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் உங்களுக்கு மூணு saree triple nine rupees மட்டுமே. இல்ல எனக்கு சிங்கிள் saree வேணும் அப்படின்னா தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு saree எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஆனா மூணு saree எடுக்கிறதா பெட்டர். Because அவ்வளோ அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ் நம்ம இப்போ புதுசாக லான்ச் பண்ணிருக்கோம். இன்னுமே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. லைட் கலர், டார்க் கலர், அதுக்கப்புறம் zigzag pattern, floral pattern, round pattern சொல்லிட்டு எல்லா பேட்டர்ன்ஸுமே மிக்ஸ் மேட்ச் பண்ணி தான் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே சூப்பர் சாஃப்ட்ல காட்டன்ல வந்து ஃபேப்ரிக் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சான்ஸ்லெஸ், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ஆஃபர்ல இருக்கக்கூடிய சாரீஸ் எங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இளம்பிள்ளையில இருக்கக்கூடிய ஜிஆர்என் டெக்ஸ் தான். இவங்க கிட்ட யூடியூப்பும் இருக்கு, இன்ஸ்டாவும் இருக்கு. வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல பிளே ஆயிட்டு இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நேர்லேயும் வந்து எடுத்துக்கலாம்.
தாராளமா நேர்லயும் வந்து எடுத்துக்கலாம்.